ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்று நம்பினால், உனக்கு ஆபத்து காலத்தில் நான் உதவுகிறேன் என்று நீ நம்பினால், இதை நீ முழுவதுமாக கேள். ஏனென்றால் நான் உன் கைக்குள்ளே இருக்கின்றேன். தினமும் என்னுடைய முகத்தை பார்த்துவிட்டு நீ ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்குகின்றாய் அல்லவா? அப்படிப்பட்ட உனக்கு நல்லதை மட்டும்தானே நான் செய்வேன். உன் கூடவே இருந்து உனக்கு தேவையான உதவிகளையெல்லாம் நான் செய்து கொண்டுதானே இருப்பேன். நான் எங்கும் இருக்கின்றேன். எந்த ரூபத்தில் என்னை பார்த்தாலும் அங்கு நான் உனக்கு தெரிவேன். என்னுடைய வருகைக்கு எல்லைகள் என்றுமே கிடையாது. நீங்கள் என்னை நினைத்தவுடன் நான் அங்கு இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பது வேறொன்று. ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, எதற்காக இப்படி நடக்கிறது என்று புரியாமல் அதையே நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். பதற்றப்படாதே. துன்பத்தில் இருக்கும்போது அதைக் கண்டு நீ ஓடி ஒளியக்கூடாது. துன்பத்தைக் கண்டு துவண்டு விடாமல் நின்று அதை தைரியமாக எதிர்கொண்டு பார். முதலில் ஒன்றை புரிந்து கொள். மற்றவர் மாதிரி அப்படியே நாமும் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் நீ தோல்விதான் அடைவாய். என்றுமே நீ நீயாகவே இருந்தால் ஒருபோதும் தோல்விக்கு உனக்கு வாய்ப்பே வராது. தோல்வி என்பது உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கவும் இருக்காது. எதையும் நினைத்து பயப்படாதே. வலி, தோல்வி, ஏமாற்றம் இவைகள் எல்லாம் எல்லோருடைய வாழ்விலும் ஏற்படுவது இயல்புதான். அதை காரணமாக வைத்துக்கொண்டு நீ உன்னுடைய கடமைகளிலிருந்து தவற நினைக்காதே, விடுபட்டும் விடாதே. முதலில் உன்னுடைய மனதில் உள்ள எண்ணங்கள் எது சரி எது தவறு என்பதை தீர்க்கமாக ஆராய்ந்து ஒரு முடிவு செய்து அதன் பிறகுதான் நீ செயலில் ஈடுபட வேண்டும். உன் கடமையிலிருந்து வெளிவர ஒரு நாளும் நீ நினைக்கக்கூடாது. ஒரு முறைக்கு இருமுறை நன்கு ஆலோசித்து யோசித்த பிறகு எல்லா முடிவையும் தீர்க்கமாக எடு. எடுத்துவிட்ட பிறகு அதிலிருந்து நீ பின்வாங்கக்கூடாது. வாழ்வில் நீ சந்திக்கும் சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும், மகிழ்ச்சியோ துன்பமோ, அதை சமமாக பாவிக்கும் மனப்பக்குவத்துடன் நீ இருந்தால் உன் மனதில் தேவையில்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் வரவே வராது. இதுவரை தோற்றத்தையும் நம்பிக்கை இழந்ததையும் ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். நீ வாழ்வில் முன்னோக்கி செல்ல அது நிச்சயம் உனக்கு உதவி புரியும். வாழ்க்கை என்பது வாழ்வதற்காக படைக்கப்பட்டது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நல்லது நடக்கும் என்று நம்பு. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்கு, செயல்படு. ஒவ்வொரு நாளையும் என் மீது பாரத்தை போட்டு நீ தொடங்கு. உன் அருகிலேயே நான் இருக்கின்றேன். உன்னை விட்டு நான் எங்கும் போக மாட்டேன். நல்லது நடந்து கொண்டே இருக்கும். உனக்கு துணையாக நான் இருப்பேன்.